அப்படி வந்தால் அதுதான் ஞானம்ங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருந்தது. எல்லாரும் அதே கண்ணோட்டத்தில் தான் இருந்தாங்க. நண்பர்கள் எடுத்துட்டாலும் சரி, நூல்கள் எடுத்துட்டாலும் சரி, ஞானம் அடைஞ்சால் அப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்தோடு தான் போயிட்டுருக்கோம். பயணம் ஓடிட்டுருக்கு. பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்டு நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. ஞானம் அடைகிறது சுலபம். இந்த அஷ்டோக்கரர் பற்றி சொல்லுவாங்க. ஒரு குதிரையில் அந்த காலத்தில் உள்ள உதாரணத்தை சொன்னதுனால குதிரையை வச்சு சொல்லியிருக்கிறாங்க. குதிரையில் வந்து குதிரை ஏறணும்னு சொன்னால் அதுக்கு சேணம்னு போட்டிருப்பாங்க. அதில் ஒரு பக்கத்தில் காலை வச்சு ஏறி அடுத்த பக்கத்தில் காலை போடணும். அப்படி நீங்கள் ஒரு பக்கத்தில் காலை வச்சு அடுத்த பக்கத்தில் போடுறதுக்குள்ளே நீங்கள் ஞானம் அடைஞ்சிடலாம்னு சொல்லி அவர் சொல்லுவார். சரி, நம்மளை ஒரு இன் நம்மளை வந்து தூண்டுதலுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டுக்கு அப்படி சொல்லிட்டு போகிறப்பலன்னு சொல்லி நாங்களும் ரைட்டுன்ட்டு எடுத்துக்கிட்டோம். அவ்வளோ ஒன்றும் பெருசாக சீரியஸாக எடுக்கலை. ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், கிடைச்ச மாதிரி தெரில. ஆனால் இருந்தாலும் எங்கள் முயற்சியை விடலை, முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ அதே மாதிரி ஜே கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி அவரை நான் பிற்காலத்தில் ரொம்ப அவரை தான் ரொம்ப பின்பற்றிக்கிட்டு இருந்தேன். அவரு சொல்ல அவருடைய நூல்கள் வந்து ஏர்லியர் டாக்ஸ் லேட்டர் டாக்ஸ்னு சொல்லி ரெண்டு பிரிவாக பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அந்த ஏர்லியர் டாக்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு உதாரணம் சொல்லுவார். ஒரு திராட்சை பழத்தை நீங்கள் உருவாக்கணும்னு சொன்னால், திராட்சை ம செடியை உருவாக்கணும்னு சொன்னால் திராட்சை விதை போடணும், அது வளர்ந்து செடியாகி படர்ந்து பிறகு பூத்து காய்ச்சி அதெல்லாம் டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் ஏன் கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிடுற போது நீங்கள் திராட்சை விதையோடு வந்தால் போதும், நீங்கள் திரும்பி போகும்போது திராட்சை பழத்தோடு போயிடலாம்ங்கிற மாதிரி அவ்வளவு சுலபமானது ஞானங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது, சர்வசாதாரணங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் அதில் போட்டிருப்பார். பிறகு அவருடைய லேட்டர் டாக்ஸில் வந்து பிறகு லேட்டர் டாக்ஸ் நான் நேர்லேயே அவருடைய டாக்ஸ் எல்லாம் நிறைய கேட்டு கேட்டிருக்கிறேன் பின்னால் பிற்காலத்தில். அப்போது அவருடைய அவர் சொல்கிறது எனக்கே நேரடியாகவே தெரியும். அதில் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், நானும் அறுபது வருஷமாக பேசிகிட்டு இருக்கேன், நீங்களும் அறுபது வருஷமாக கேட்டுட்ருக்கீங்கன்னு ஒரு மாற்றமே ஏற்படலையேன்னு சொல்லி மனவேதனைப்படுவார். அப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டங்கிற மாதிரியும் அம்சம் இருக்குது, ரொம்ப சுலபங்கிற மாதிரியும் இருக்குது. உண்மையிலே கஷ்டமானதா சுலபமானதா? ஏன்னா ஞானம்னு சொல்லி சொன்னால் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு பிரம்மாண்டங்கிறது இருக்குது, ஆனால் அதே நேரத்தில் சர்வசாதாரணங்கிற மாதிரியும் இருக்குது. அப்போ உண்மையிலே ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, பட் இருந்தாலும் சொல்ல தெரியாமல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்கங்கிற மாதிரி தான் அது பிறகு இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. ஆனால் அப்போ நமக்கு வந்து என்ன நினைக்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு அனுபவங்கிற மாதிரி தான் நமக்கு எண்ணம் தோணுது. அந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஆனந்த போதையிலே இருக்கணும், ஒரு பரவச நிலையிலே இருக்கணுங்கிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம தியானம் பண்ணும்பொழுது அவங்க சொன்ன மாதிரிலாம் நடக்குது. நல்ல பரவச நிலை, ஆனந்த நிலை இருக்குது, எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லாதபடி மன நிறைவோடு இருக்கிறோம். ஆனால் இது என்ன சொன்னால் அரை மணி நேரம் நீடிக்குது, ஒரு மணி நேரம் நீடிக்குது. அப்புறம் பழையபடி பிரச்சனை வந்து சேரும் பொழுது பழையபடி நம்ம சராசரி மனிதனாக மாறிடுறோம். அப்போ நமக்கு என்ன தோணுன்னு சொன்னால் அந்த தியானத்து மேலே குறை சொல்ல தோணலை, நம்ம தான் சரியில்லை, நாம் சரியாக பண்ணலை. சரியாக பண்ணியிருந்தோம்னு சொன்னால் அது நிரந்தரமாக இருக்கும். அப்போ நம்ம பண்ணுறது இன்னும் போய் முயற்சி பண்ணி பண்ணணும்.
சொல்லி நம்ம மனநிலை அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம எல்லாரையும் பார்க்குறோம், ஒவ்வொருத்தரும் சில ஞானி. இப்போ அதே மாதிரி நிசர்கதத்தா ஒருத்தர் சொல்லுவார். அவர் அதாவது நீங்கள் ஞானம் அடைஞ்ச பிறகு தான் நீங்கள் வாழ்க்கையை வாழவே ஆரம்பிக்கிறீங்க, அது வரைக்கும் நீங்கள் வாழவே இல்லைன்னு சொல்லி சொல்லுவார். இப்போ எங்களுக்கெல்லாம் பெரிய மலைப்பாக இருக்குது, என்னடா அப்போ நம்ம இன்னும் வாழவே ஆரம்பிக்கலையா, நம்ம என்னைக்கு ஞானம் அடைகிறது, எப்போ நம்ம வாழ ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னால் பெரிய மலைப்பாக இருக்கும். இங்கே வயசும் ஏறிக்கிட்டே போகுது, ஞானம் கிடைக்கிற மாதிரி தெரில, எல்லாம் வந்து வந்து போயிட்டுருக்கு. வராமலே இருந்தாலும் பரவாயில்ல, சரி நமக்கு தகுதி இல்லைன்ட்டா போயிடலாம். இப்போ வர்ற மாதிரி இருக்குது, வர்றதை வந்து நம்ம வந்து தக்க வைக்க முடியலையேங்கிற ஒரு போராட்டம் தான் நமக்கு போராட்டமாக இருந்துகிட்டு இருக்குது. இதே மாதிரி தான் நாங்கள் எனக்கு திருச்செந்தூரை பொறுத்தளவில் அங்கே ஒரு கடற்கரையில் வந்து ஒரு சமாதி ஆலயம், அவர் ஒரு ஞானி ஒருத்தர் அந்த அடக்கமான இடம் அது. அதில் வந்து பூஜைகள்லாம் நடக்கும். அப்போ அந்த ஆலயம் வந்து என்னுடைய பொறுப்பில் கொஞ்சம் காலம் இருந்தது. அப்போ அதில் அங்கே வழக்கமாக நாங்கள் யாரோ ஒருத்தர் வழக்கமாக ஒருத்தர் பூஜை வைப்பார். ஒரு முறை வந்து அவர் ஏதோ ஒரு ஒரு வாரம் லீவு போட்டு எங்கேயோ போயிட்டார். அப்போ அந்த மடத்தில் வந்து கொஞ்சம் நிறையா சாதுக்கள்லாம் தங்கியிருப்பாங்க. அப்போ தற்காலிகமாக ஒருத்தரை அதில் பூஜை வைக்கிறக்காக சொல்லியிருந்தோம். அவர் என்னன்னு சொன்னால் அவருக்கு எண்பது வயசு அவருக்கு. அப்போ அவர் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தேடல்கள் உள்ளவருங்கிறது தெரியும். அதனால் அவர்கிட்ட ஒரு நாள் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நீங்களும் இந்த மாதிரி ஆன்மீக தேடலில் இருக்கீங்களா, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவர் என்னன்னு சொன்னால், நான் பதினாறு வயசில் ஞானத்தை தேடி பதினாறு வயசில் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், நான் போகாத இடம் கிடையாது, இப்போ எனக்கு எண்பது வயசு ஆச்சு, இன்னும் அந்த ஞானம் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாரு. இப்போ எங்களுக்கு பார்த்தோன்னா பயமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு அப்போ ஒரு முப்பது வயசு போல் தான் இருக்கும். என்னடா இப்படி அழுறார, பதினாறு வயசில் போய் எண்பது வயசில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரா, ஞானம் கிடைக்கலன்னு சொல்லி நாம் எந்த காலத்தில் ஞானம் அடைகிறது, இதுக்கு பாதையும் தெரில ஒன்றும் தெரில, எப்படி இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கிறோமேன்னு சொல்லி பயங்கரம். அதை பார்த்தா பயமாக தான் இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணணும்பாங்க. அதே மாதிரி இந்த கீதை, பகவத்கீதையில் படிச்சிங்கன்னு சொன்னால் நமக்கு உற்சாகம் மூட்டுறதுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. யோக பிரஷ்டன்னு சொல்லி ஒருத்தரை ஒருத்தரை பற்றி சொல்லியிருப்பாங்க. யோக பிரஷ்டன்னா என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி தவ தியானங்கள் பண்ணினவங்க வந்து அறகுறையாக விட்டுட்டு செத்து போயிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்த பிறவியில் பழையபடியும் அவங்க வந்து பிறந்து அதே தொடர்ந்து அதே இதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் நீ உங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை, உன்னை இது எவ்வளோ தான் நீ பண்ணினாலும் உன்னுடைய முயற்சி வீண் போகாது, அடுத்த பிறவிக்கும் அது தொடர் தொடருங்கிற மாதிரி ஒரு ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. இப்போ அதை பார்த்தா எங்களுக்கு ஆறுதல் வரல, எங்களுக்கு பயம்தான் வந்தது. இப்படிலாம் நம்ம தவத்தில் விட்டுட்டு போயிடுவோம் இல்லையா, இடையில விட்டுட்டு போயிடுவோம் இல்லையா, கை விட்டு போயிடுவோம் இல்லையே என்னிட்டு சொல்லி அப்படி ஒரு பயம்தான் வரும். அப்படி எல்லாமே வந்து என்னென்னு சொன்னால், நான் எங்கேயோ ஒன்று இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது, எட்டுற மாதிரி இருக்குது, எட்டாமல் போயிடுது. அப்போ எப்படி தான் அடையிறது என்னங்கிறது ஒரு ஒரு மலைப்பாகவே இருக்குது. என்ன பண்ணணுன்னே தெரில. வருஷமும் ஏறிட்டு போகுது.
கடைசியில் என்னாச்சுன்னு சொன்னால் முப்பது வயசு, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வருஷம் பண்ணியாச்சு. பதினெட்டு வயசில் ஆரம்பித்தோம், நாற்பத்தேழு வயசு ஆகிட்டுது. நாற்பத்தேழு வயசில் என்னாச்சுன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு பரவச நிலை, ஆனந்த அனுபவங்கள், இதை தேடி தான் நம்ம பிரயாணம் நடந்துகிட்ருக்கு. அப்படி வந்தால் அதுதான் ஞானம்ங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருந்தது. எல்லாரும் அதே கண்ணோட்டத்தில் தான் இருந்தாங்க. நண்பர்கள் எடுத்துட்டாலும் சரி, நூல்கள் எடுத்துட்டாலும் சரி, ஞானம் அடைஞ்சால் அப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்தோடு தான் போயிட்டுருக்கோம், பயணம் ஓடிட்டுருக்கு. அந்த எதை தேடி நாங்கள் போனோமோ அது வந்து நாற்பத்தி ஏழாவது வயசில் எனக்கு கிடச்சிது. பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்டு நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.